தமிழ்நாட்டில் இத்தனை சாதிகளா? பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவில் உள்ள சாதிகள் முழு லிஸ்ட். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற பேச்சு தமிழகத்தில் அதிகம் கேட்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சிகள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என குரல் கொடுக்கிறது. எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி வருகிறது. டெல்லியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு முன்பே நடத்தியிருக்க வேண்டும் என பேசியுள்ளார். தெலுங்கானா மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் கட்சி கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அந்த வாக்குறுதியை அம்மாநில அரசு நிறைவேற்றியுள்ளது. கர்நாடகத்திலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு உள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் மாநில அரசிடம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி வருகிறது. மக்களுக்கான கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் சம உரிமை மற்றும் வாய்ப்பு கிடைப்பதை உறுதி செய்ய திட்டங்களை தீட்டி சட்டங்களை இயற்ற ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என அரசியல் கட்சிகள் வலியுறுத்துகின்றன. ஜாதிகள் இல்லை என்று நாம் பேசினாலும் கடைபிடித்தாலும் படிப்பதற்காக இடஒதுக்கீடு, ஸ்காலர்ஷிப் உள்ளிட்டவைகளுக்கு ஜாதி சான்றுகள் தேவைப்படுகிறது. குறிப்பாக பின்தங்கிய வகுப்பினர், மிகவும் பின்தங்கிய வகுப்புகள், பட்டியலின வகுப்பினர், பட்டியல் பழங்குடியின வகுப்பினர், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என வகையில் இடஒதுக்கீடு முறைகள் உள்ளது. தற்போது பல்வேறு கல்வி நிறுவனங்களில் அட்மிஷன் நடைபெறுவதால் அப்ளிகேஷன் இடஒதுக்கீடு மற்றும் உதவித்தொகை நோக்கத்திற்காக ஜாதி பெயர் குறிப்பிட வேண்டியுள்ளது. எந்தெந்த பல்கலைக்கழகங்கள் tamilnadu அரசு ஆணைகளின்படி ஜாதிகளின் பெயர்களை விண்ணப்பத்துடன் வழங்குகிறது. அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள ஜாதிகளின் விவரம்: பட்டியல் வகுப்பினர் எழுபத்தாறு, பட்டியல் பழங்குடியினர் முப்பத்தாறு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் நூற்றி முப்பத்தி ரெண்டு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர் ஏழு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் நாற்பத்தி ஒன்று, சீர்மரபினர் அறுபத்தெட்டு, முற்பட்ட சாதிகள் எழுபத்தி ஒன்பது.